Batticaloa மாவட்டத்தில் 37 ஆசனங்களை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பெற்றிருக்கின்றது. தமிழர்களுக்கான அரசியல் குரல் தேவை என்பதனை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் ஆட்சியினை உறுதி செய்வதற்காக இணைந்து செயற்படுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு பகிரங்கமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் படகு சின்னத்திற்கு மக்கள் வழங்கிய ஆணைக்காக அந்த மக்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்வதுடன், நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த தேர்தலில் எதிர்கொண்டிருந்தது. இருப்பினும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 37 ஆசனங்களை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பெற்றிருக்கின்றது. இது கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் அரசியல் அதிகார இருப்பினை, கிழக்கு மாகாண தமிழர்களுக்கான அரசியல் குரல் தேவை என்பதனை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரமாக இதனை பார்க்கின்றோம். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு மிக அதிகமான வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதேபோன்று மண்முனை தென்னெருவில்பற்று பிரதேசத்திலும் 2 வட்டாரங்களை கையகப்படுத்தியதுடன் மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தில் 6 ஆசனங்களை பெற்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு முன்னிலையில் நிற்கின்றது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்புக்கு மக்கள் வழங்கிய ஆணையின் அடிப்படையில் தமிழர்கள் ஆட்சியினை உறுதி செய்வதற்காக இணைந்து செயற்படுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு பகிரங்கமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இன்று இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தின் 2 வட்டாரங்கள், தமிழர்களின் வட்டாரங்கள் இருக்கின்ற ஏறாவூர் நகர சபையில் 2 வட்டாரங்களையும் எல்லைப்புறத்தில் இருக்கின்ற வட்டாரங்கள், அதில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே போன்று மிக தேவையுடன் இருக்கின்ற வாகரை பிரதேசத்திலும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அதிகமான 7 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. மக்களின் ஆணைக்கு மதிப்பளித்து தனிப்பட்ட அல்லது கட்சி நலன் சார்ந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் அனைவரும் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தில் பயணிக்க வேண்டும் என்ற தேவையினை மக்கள் உணர்த்தியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழர் ஆட்சியை உறுதி செய்வதற்காக பகிரங்கமான அழைப்பு விடுக்கின்றோம். ஒன்றாக பல்வேறு விட்டுக் கொடுப்புகளுக்கு மத்தியில் பயணிக்கின்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இந்த கோரிக்கையினை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியினர் ஒன்றாக பயணிப்பதற்கு முன்வரால் நம்புகின்றோம். ஏனென்றால் 2015 வருடம் மாகாண சபை தேர்தல் முடிவுற்ற பிற்பாடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையில் நாங்கள் பகிரங்கமாக அழைப்பு விடுத்தோம். நாங்கள் உங்களுக்கு மாகாண சபை ஆட்சியினை நடத்துவதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக உறுதியாக இருக்கின்றோம் என்று. ஆனால் அந்த கருத்தை நிராகரித்திருந்தார்கள். அதே போன்று 2018 வருடம் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலும் நாங்கள் பூரண ஆதரவினை வழங்குவதற்காக பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருந்தோம். அதனையும் அவர்கள் நிராகரித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகள், நில நிர்வாக பொருளாதார இருப்புகளில் கிழக்கு மக்கள் பாதிக்கப்பட்டதனை அவர்கள் மறந்திருக்க மாட்டார் நம்புகின்றோம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பெறுபவர்களின் அடிப்படையில் எந்த கட்சியும், குறிப்பாக மண்முனை மேற்கு பிரதேசத்தினை தவிர மற்ற எந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கோரளைப்பற்று வடக்கு உள்ளூராட்சி மன்றத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு 7 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. 2 கட்சிகளும் ஒருமித்த நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற போது அங்கு 13 ஆசனங்கள் ஆட்சி அமைப்பது இலகுவாக அமைந்துவிடும். அதே போன்று பற்று அதிகமான பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்ற இடம். அங்கு இலங்கை தமிழரசு கட்சி 10 ஆசனங்களையும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு 4 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அங்கும் ஆட்சி அமைப்பதில் எந்த விதமான தடையும் இருக்காது நினைக்கின்றோம். அதேபோன்று ஏறாவூர் பற்று பிரதேசத்தில் இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு 4 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அங்கும் விட்டுக் கொடுப்புகளுக்கும் மத்தியில் பயணிக்கின்ற போது அங்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மட்டக்களப்பு மாநகர சபை, அதனோடு மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை 2 கட்சிகளும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இலங்கை தமிழரசு கட்சியும் 6 6 ஆசனங்களை தலா பெற்றிருக்கின்றது. அங்கும் ஆட்சி அமைப்பது இலகுவாக அமைந்துவிடும். போரதீவுப்பற்று பிரதேசத்திலும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு 5 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அங்கும் ஆட்சி அமைப்பதில் எந்த விதமான தங்குதடையும் இருக்காது. இதில் நிபந்தனைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு காண்கின்ற போது நிச்சயமாக தமிழர்களின் ஆட்சியினை உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமையும். இதனை தவறவிட மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். ஆகவே அரசியல் விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பால் ஒன்றாக தமிழர்களின் ஆட்சியினை உறுதிப்படுத்துவதற்காக தொடர்ந்து பயணிப்பதற்காக பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம்.